M H C ரெக்யூர்மெண்ட்டுக்குள்ளே போங்க. நம்ம ஓஏக்கு வந்து செலெக்ஷன் ஓஏக்கு வந்து நம்மளை இதுக்கு ரீ சர்டிஃபிகேட் ரீ அப்லோடு பண்ண சொன்னது பார்த்தாங்க. அதே போல் தான் க்ளீன் கார்டன் watchman, அதே போல் வந்து க்ளீனிங் ஒர்க்கர், இதுக்குமே சர்டிஃபிகேட் ரீ அப்லோடு பண்ண சொல்லிக்கிறாங்க. அதை ஃபுல் அப்டேட்டு உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. உள்ளே வந்தீங்கன்னா உங்களான எல்லா டாக்குமெண்ட்டு சர்டிஃபிகேட்டு ரீ அப்லோடு பண்ணுறதுக்கு எந்த டேட்டு எந்த டேட்டுங்கிறது எல்லாமே இருக்குது. அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், பார்ட் ஏ பார்ட் பியில் வந்து நீங்கள் மினிமம் குவாலிஃபை மார்க் எடுத்தீங்கன்னா சர்டிஃபிகேட் ரீ அப்லோடு பண்ண, நைட்டு watchman அதே போல் ஒர்க்கர், இதுக்கெல்லாமே நீங்கள் சர்டிஃபிகேட் ரீ அப்லோடு பண்ணனு. அது அங்கே சொன்னதே ஓஏக்கு வந்து என்னங்க, P W D candidate, P S T M certificate, widow certificate, ex serviceman certificate, priority certificate இதெல்லாமே நீங்கள் திரும்ப ரீ அப்லோடு பண்ணுற மாதிரி இருக்குது. அது ப்ளஸ் உங்களோட எஜுகேஷனல் சர்டிஃபிகேட் எல்லாமே ரீ அப்லோடு பண்ணுறதுக்கு உங்களோட இமெயில் ஐடி பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இது நாளைக்கு தான் நம்ம பார்க்க முடியும், ஓகேங்களா? நாளைக்கு நம்ம நோ நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே ஒரு வீடியோவாக போட்டு உங்களுக்கு எப்படி அப்லோடு பண்ணுறேன்னு சொல்லி ஒரு வீடியோவாக போட்டுறோம், ஓகேங்களா? மறக்காமல் நாளைக்கு எல்லாருமே அப்லோடு பண்ணிடுங்க. டைம் இருக்குது, டிலே பண்ணிடாதீங்க. சாட்டர்டே வரைக்கும் தான் டைம் இருக்குது. லாஸ்ட் டே எப்போவுமே ஒரு சில டைம் சர்வர் ப்ராப்ளம் வரும், நிறையா பேர் ரீ அப்லோடு பண்ண முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு நாளான்னைக்குள்ளே யூஸ் பண்ணி ரீ அப்லோடு பண்ணிடுங்க. நம்ம எப்படி ரீ அப்லோடு பண்ணுறதுன்னு கூட ஒரு வீடியோ போட்டுடலாம், ஓகேங்களா? நம்ம சேனலில் ரெண்டுக்குமே ஓஏ சிஏக்கு எப்படி அப்லோடு பண்ணுறது, அதே போல் watchman massage இதுக்கெல்லாம் எப்படி ரீ அப்லோடு பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு வீடியோ நாங்கள் நம்ம சேனலில் போட்டுறோம். நீங்கள் மறக்காமல் நம்ம வீடியோ பாருங்கள். எல்லா வீடியோ மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ நிறைய பேத்துக்கு ரீச் ஆகும். இதே போல் வந்து எல்லா அப்டேட்டும் பார்க்குறது நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. எப்படி எப்படி அப்லோடு பண்ணுன்னு சொல்கிறேன். மறக்காமல் இனி அப்கமிங் ஒன் வீக்குள்ளே உங்களுக்கான ப்ராக்டிக்கல் ரவுண்டு எல்லாம் நெக்ஸ்ட் ஒன் பை ஒன்னாக எல்லாமே கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? இனி டிலே ஆகாது. இது ரீ அப்லோடு வந்தாச்சுங்க. நீங்கள் அப்கமிங் டேஸில் எல்லாமே பர்ஃபெக்டாக ஃபாஸ்ட்டாக வரும். மறக்காமல் எல்லோரும் ரீ அப்லோடு பண்ணிடுங்க, ஓகேங்களா? Thank you guys, thank you for love and support.